கிறிஸ்துக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் 56ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தாவீது சொல்லுகிறார், நான் பயப்படும் நாட்களில் உம்மை நம்புவேன். நான் பயப்படும் நாளில் உம்மை நம்புவேன். வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், யுத்தங்கள், துரோகங்கள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் தாண்டி வந்த தாவீது சொல்லுகிறார், நான் பயப்படும் நாட்களில் உம்மை நம்புவேன். தாவீது தன்னுடைய எல்லா சூழ்நிலைகளையும் கர்த்தருக்குள் அதை மேற்கொண்டார். அவர் சொல்லுகிறார், நான் பயப்படுகிற நாளில், நான் பயப்படுகிற நாளில். சங்கீதம் 18:18 கூட அவர் சொல்லுவார், ஆபத்து நேரம் எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தேன். அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம்மோடு இருக்கும் பட்சத்தில் நம் எந்த சூழ்நிலையை பார்த்தும் கலங்க வேண்டாம். நான் பயப்படும் நாளில் உம்மை நம்புவேன். நீங்களும் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் கடந்து போய் கொண்டிருக்கிற சூழ்நிலைகள், ஒருவேளை பயமான சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? வியாதி, மரண பயம், பலவீனங்கள், துரோகங்கள், வேலையின்மை, வருமான இன்மை, கடன் பிரச்சனை. பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் எந்த சூழ்நிலைகளில் கடந்து போயிருந்தாலும் கர்த்தரை மாத்திரம் நம்புங்க. கர்த்தரை உறுதியாக பிடித்து கொள்ளுங்கள். சங்கீதம் 119:18 இப்படியாக சொல்லுகிறது, உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். உண்மையாக தம்மை நோக்கி கூப்பிட யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். அந்த கர்த்தர் தாவீதோடு சமீபமாக இருந்தபடினால்தான், தாவீது கர்த்தரோடு ஐக்கியமாக இருந்தபடினால்தான் அவருடைய எல்லா சூழ்நிலைகளையும் அவர் வெற்றியோடு கடந்து சென்றார். அவர் சொல்லுகிறார், நான் பயப்படும் நாளில் உம்மை நம்புவேன். கர்த்தரை அவர் நம்பினார். கர்த்தர் அவரை கைவிடவே இல்லை. இறுதி வரை நடத்தினார். கர்த்தர் தாவீதோடு இருந்தார். அவருடைய எல்லா சூழ்நிலைகளும் அவர் கடன் பிடித்து நடத்தினார். இந்த நாளிலும் கர்த்தர் சொல்லுகிறார், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். நீங்கள் போய் நிற்கிற பாதைகள் பயமான சூழ்நிலைகளாக இருந்தாலும், ஒருவேளை வியாதி, மரண பயத்தில் இருக்கிறீர்களா? கடன் பிரச்சனை, பலவீனங்கள், சரியான வேலை இல்லை, வருமான குறைவு, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பயப்படாதீங்க. நீங்கள் பயப்படுகிற நாளில் கர்த்தரை நம்புங்க. கர்த்தரை உறுதியாய் பிடித்தீங்க. கர்த்தருடைய சமூகத்தில் போய் அமருங்க. உங்கள் சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord.